அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு திருப்புகழ் பாடல்.
உன்னை நம்பி நான்
அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனா அருமழலையே மிகுந்து புதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலை ஆகமங்கள் மிகவும் மறைபோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரியவர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியுமடியேனை உந்தன் அடிசேரா. மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதமர்ந்த மகதேவர் மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. பவனி வரவே உகந்து மயிலினிசையே செறிந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பரமபதமாக செறிந்த முருகனெனவே உகந்து பழனிமலை மீதமர்ந்த பெருமாளே. பழனி.